நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. களம் இறங்கிய கனிமொழி, நீண்ட நாள் தப்பித்த சீமான் கதை முடிவுக்கு வந்தது. நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், சமூக வலைத்தளம் மூலமாக, மெயின்ஸ்ட்ரீம் மூலமாக சீமானுக்கு எதிரான கருத்தியலை உருவாக்கி கொண்டே வருவார்கள். கடைசியில அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்க இறங்குவாங்க. அந்த தருணத்துல நம்முடைய சீமானுடைய கதை முடிவுக்கு வரப்போகுது, அதிரடியாக கைதுகள் அரங்கேறும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான முன்னுரையை தான் வருண்குமார் IPS அவர்கள் தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வருகின்றார். நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் வாயை வச்சுக்கின்னு சும்மா இருப்பதே கிடையாது. எதையாவது வசைப்பாடி தீர்த்து விடுகின்றார். தனி மனித தாக்குதல்ல இறங்கிறாரு. அதனால அரசாங்கத்துக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சும்மா விட்டுருவாங்களா? அதற்கு எதிர்வினை ஆற்றினார்கள். அந்த எதிர்வினைக்கு சீமானவர்களும் கடுமையாக எதிர்வினை ஆற்றினார். அது முற்றி போய் இன்னைக்கு சீமானுடைய கதை முடிகின்ற அளவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதையும் நம்ம பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக தேடினார் முதல்வர், கிடைத்து விட்டது குஷியில் அமைச்சர்கள். இது உங்களுக்கு விளங்காது, ஆனா நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கின்றேன். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கின்றேன்.
சார், நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir,
Wait and see.
நம்ம அண்ணாமலை அவர்களும் லண்டன் போனாரு, முதல்வர் அவர்களும் அமெரிக்கா போனாரு. நேற்று மாலை தான் இந்தியா விட்டு கிளம்பி சென்றார்கள். அண்ணாமலை அவர்களுக்கு அவங்க கட்சிக்காரங்க பூங்குத்து கொடுத்து வழி அனுப்பி வைத்தார்கள். அண்ணாமலை விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். நம்ம முதல்வருடைய விஷயத்துக்கு வந்துருவோம். முதல்ல நம்ம முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போறாரு. அமெரிக்காவில் வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களையும் சந்திக்கிறாரு, தொழில்துறையினரும் சந்திக்கிறாரு. எந்தெந்த மாநிலத்துக்கு போக போறேன், எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த தொழில்துறையினரை நான் சந்திக்க போறேன், எவ்வளவு முதலீடு வரும் என்று எதிர்பார்க்கின்றேன், அதோட கடந்த காலங்களில் எவ்வளவு முதலீடு வந்திருக்கிறது, எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்குது, எவ்வளவு முதலீடு இன்னும் பாக்கி இருக்கிறது, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லா புள்ளி விவரங்களையும் இங்க கொண்டு வந்து சேர்த்தாரு. ஏன்னா பல பேர் வந்து வெள்ளை அறிக்கை கேட்கறாங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் தொழில்துறை சார்பாகவும் சரி, முதலீடு இழுத்தது தொடர்பாகவும் சரி, மரபு ரீதியாக நாம வெள்ளை அறிக்கை கொடுத்தது கிடையாது அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாரு. அதனால இதுவரைக்கும் வெளிநாடு சென்றதுக்கு எவ்வளவு பலன் அடைந்திருக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. கடைசியில முதல்வர்கிட்ட வந்து விழுந்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்கா போறதுக்கு முன்பாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும்னு சொன்னீங்களே, எப்ப மாற்றம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிடம் மௌனம் காத்து விட்டு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு அடுத்தது பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு முதல்வர் யோசித்து வெயிட் அண்ட் சி, எப்பன்னு கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு அவரே பதில் சொல்லிடுவாரு. உடனடியாக நம்ம அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் சிரித்தே போய்விடுவார்கள். ஏன்னா நம்ம முதல்வர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போதெல்லாம் அமைச்சர் பெருமக்களுக்கு முதல்வர் மீது நம்பிக்கையே கிடையாதுங்க. என்ன பேசுறாரு ஏது பேசுறாருன்னு சொல்லிவிட்டு கூர்ந்து அவரையே பார்ப்பாங்க. அப்படி இல்லையா அவர் கையில குறிப்பு வச்சிருப்பார் பாருங்க, அந்த குறிப்பையே பார்த்துட்டு இருப்பாங்க. இது நல்லதுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா நல்லதுக்கே கிடையாது. ஆட்சியும் கட்சியும் யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு வழிநடத்தி செல்லுகின்றார் முதல்வர். இது திராவிட மாடல் ஆட்சிடா, எவனுமே குறை சொல்ல முடியாதுடா அப்படின்னு வந்து பெரும் பணிகளே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு முதல்வர் வழிநடத்தி செல்லுகின்றார் என்றால் ஒரு 5 நிமிஷம் இல்ல ஒரு 10 நிமிஷம் பத்திரிகையாளர்கள் சந்தித்து அவங்களை எதிர்கொள்ள மாட்டாங்களா? எதுக்கு பின்னாடி இருந்துகிட்டு ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, அமைச்சர் பெருமக்களுடைய முகத்துல ஒரு சிரிப்பு கலை இல்லை, கவன சிதறல் கிடையாது. முதல்வரையே கூர்ந்து கவனிப்பது, குறிப்புகளையே பார்த்து கொண்டு இருப்பது, இது முதல்வருடைய ஆளுமைக்கு கேள்விக்குறி எழுப்புற மாதிரி இருக்குது. முதல்வர் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் கட்சிக்காரங்களா இருந்தாலும் இயல்பா அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் இல்லையா? அவங்க முதல்வருக்கு முன்பாகவோ பின்பாகவோ நின்றுக்கிட்டு அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். மௌனமா இருப்பது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா மௌனத்தின் மூலமாக முதல்வருக்கு பத்திரிகையாளர் எதிர்கொள்வதற்கு தெரியாது அப்படின்றத நம்ம போல யாரு அந்த வீடியோவையும் அந்த செய்தியாளர் சந்திப்பையும் பார்க்குறோமோ அவங்களுக்கு சொல்லி போடுறாங்க அவங்களே. அதாவது எந்த கொம்பனா இருந்தாலும் சரிங்க, தவறுவது இயல்புதான். ஆனா எங்க தப்பு நடந்துடுமோ அப்படின்னு அமைச்சர் பெருமக்கள் எதற்காக பயப்படணும்? முதல்வரே தைரியமாக பத்திரிகையாளர் சந்திக்கின்றார். தப்பு ஏற்பட்டு போச்சுன்னா நமக்கு தானே இழுக்கு என்று அவரே நினைக்கல, அமைச்சர் பெருமக்கள் எதற்காக காட்டி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இது தேவையா? அதுலயும் ஒரு நிமிடம் பொறுத்து நம்ம முதல்வர் அவர்கள் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று பதிலளித்த உடனே எல்லாருமே குபீர்னு சிரிச்சிட்டாங்கப்பா. அப்படின்னா என்ன, அப்பா பதில கண்டுபிடிச்சிட்டாரா சாமி அப்படின்னு சொல்ல வராங்களா? ஐயோ இதுக்கு எப்படி பதில் சொல்வார்னு தெரியலையே அப்படின்னு வந்து இவங்க வேதனை அடைஞ்சாங்களா? எதற்காக தேவையில்லாம ஒரு கிரியேஷனை உருவாக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. சரி, நாம் வந்து சீமானுடைய விஷயத்துக்கு வருவோம். வருண்குமார் IPS அவர்களுக்கும் சீமானுக்கும் இடையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். சாட்டை துரைமுருகனால தொடங்கப்பட்ட இந்த பிரச்சனை இன்னைக்கு சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருகின்ற அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. சாட்டை துரைமுருகன் அவர்களை 2021 குண்டர் சட்டத்தில் வருண்குமார் IPS அவர்கள் அடைக்கின்றாராம். ஏற்கனவே கன்னியாகுமரியில துரைமுருகன் அவர்கள் பேசின பேச்சுக்கு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காதது நம்ம திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய வருண்குமார் அவர்கள் களத்துல இறங்கி சாட்டை துரைமுருகனை கைது பண்றாங்களாம். அதுக்கு சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருந்தார். கன்னியாகுமரியில பேசுனாங்க, அங்க காவல்துறையினர் இருக்கிறாங்க, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன் திருச்சியில் இருக்கக்கூடிய வருண்குமார் IPS அவர்கள் சாட்டை துரைமுருகன் மீது நடவடிக்கை எடுக்கிறாரு, ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலைக்கு எதிராக பேசி போட்டாரு வலையொலியில அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மைக்கு புறம்பாக பேசுறதுனால பதட்டம் ஏற்பட்டு போச்சு, தொடர் குற்றங்கள்ல குற்ற செயல்கள்ல அவதூறு பரப்புதல்ல அவர் ஈடுபடுகின்றார் என்று சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட்டு உள்ளடைக்கிறாங்க. இதுக்கும் காரணம் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தான். கடைசியில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அங்க கலைஞர் பற்றி சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடல் பாடிவிடுகின்றார். உடனடியாக அதே வருண்குமார் ஐபிஎஸ் தான் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறார். நல்ல வேளை நீதிமன்றத்துக்கு போன பிறகு அது எஃப்ஐஆர் பதிவாகல, நீதிமன்ற காவலும் உறுதியாகல, வெளியே வந்துட்டார். பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடிய சீமான் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் மீது சாதி ரீதியான விமர்சனங்கள், பிறகு மின்கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற சீமான் மீண்டும் இதே வருண்குமார் ஐபிஎஸ் மீது சாதி ரீதியான விமர்சனம். இதையெல்லாம் பார்த்த பிறகு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சீமானுக்கு எதிர்வினையாற்றினார். உடனே சீமானும் எதிர்வினையாற்றினார். பிறகு சீமானுடைய தம்பிகள் என்று சொல்லிவிட்டு ஒரு 50 பேர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பற்றியும் அவங்க மனைவி பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அவதூறாக பதிவிடுவது, அவதூறாக பேசுவது, குடும்பத்தினருடைய படங்களை அவதூறாக மார்பிங் செய்து வெளியிடுவது என்று சொல்லிட்டு எல்லை மீறி போய்விட்டதாம் வருண்குமார் ஐபிஎஸ் உடைய குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய சீமான் தம்பிகள் செய்கின்ற கொடும் தாக்குதல். அதனால வருண்குமார் ஐபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஏண்டா இப்படி பண்றீங்க, ஏண்டா நான் காக்கி சட்டை போட்டிருப்பது உங்களுக்கெல்லாம் பயத்தை தருகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரபர் மொத்த வரையும் கைது பண்ணி உள்ளதாண்டா போட போறேன், சீமானும் தப்ப முடியாது, ரெண்டாவது சாட்டை துரைமுருகனும் தப்ப முடியாதுடா, இவங்க 2 பேர் தாண்டா உங்களை தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தார். அதற்கு முன்பாக வக்கீல் நோட்டீஸும் விட்டார். தொடர்ச்சியாக சாதி ரீதியாக அவமானப்படுத்துறீங்களா, மன்னிப்பு கேளு, இல்ல 2 கோடி ரூபாய் கொடு அப்படின்னு சீமான் மீது வக்கீல் நோட்டீஸ் விட்டு இருந்தார் வருண்குமார் ஐபிஎஸ். அதுக்கு சீமானை பொறுத்த வரைக்கும், யோ நீ ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி செயல்படுற மாதிரி தெரியலையே, திமுக ஐடி விங்ஸ்கார மாதிரி செயல்படுற மாதிரி தெரியுது, உண்மையா ஐபிஎஸ் அதிகாரி மாதிரி நீ செயல்பட்டே என்றால் எங்க குடும்பத்தினர் மீதும் என் மீதும் என் மனைவி மீதும் என் குழந்தைகள் மீதும் திமுக ஐடி விங்ஸ்ல எந்த அளவுக்கு ஆபாசமா பேசுறாங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன். அதையெல்லாம் கண்டுக்காத ஐபிஎஸ் நீதி நேர்மை என்று சொல்லிட்டு எங்க மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? 138 வழக்குகள் ஏற்கனவே இருக்குது, நீயும் வழக்கு போட போறியா? போடு, 200 வழக்கு, டபுள் செஞ்சுரி. நீ எஃப்ஐஆரை போட்டு எனக்கு அனுப்பு, அதை கிழிச்சு நான் குப்பை தொட்டியில் தான் போடுவேன், 4-5 குப்பை தொட்டி இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அவ்வளோ நீதி நேர்மை பேசுகின்ற மனிதனா? இல்ல திமுகவுக்காக அவ்வளோ ஆவேசமா களத்தில் இறங்கி அதிரடி காட்டுறியா? அவ்வளோ வீரமிக்கவனா இருந்தா சட்டையை கழட்டி போட்டு வா, 2 பேரும் மோதிக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு சீமானவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாரு வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு. இதெல்லாம் கேட்ட பிறகு நான் சமூக வலைத்தளத்துல யாரு கேள்வி எழுப்பினாலும் சரி, என் மீது வன்மத்தை கக்கினாலும் சரி, நானும் என் மனைவியும் எந்தவித பதிலும் சொல்ல போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மீது துறை ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பியை கைது பண்ணாங்க. அவர் கல்லூரி மாணவராம். அவருக்கு அறிவுரை சொல்லி வருண்குமார் IPS அவர்களை அனுப்பி வச்சார். பிறகு சீமான் கட்சியிலிருந்து 2 தம்பிகளை, ஒன்று கன்னியாகுமரி என்று நினைக்கிறேன், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி என்று நினைக்கிறேன், 2 இடத்திலும் 2 தம்பிகளை கைது பண்ணி இப்போ சிறையில் போட்டிருக்காங்க. அவதூறு பரப்புனாங்க என்று சொல்லிவிட்டு உடனடியாக சீமானை பொறுத்த வரைக்கும் தன் கண்டனத்தை பதிவு செய்தார். வருண்குமார் IPS அவர்கள், நான் காக்கி சட்டில் இருப்பது சீமானுக்கு பயத்தை தருகிறதா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காக்கி சட்டையானது எப்படி வந்தது தெரியுமா? இரவும் பகலும் ரத்தம் சிந்தி கண்ணீர் சிந்தி உழைத்து படித்து IPS வந்திருக்கிறேன். இந்த காக்கி சட்டையின் மீது இருக்கக்கூடிய காதல் அத்தகையது. நான் ஒன்றும் பிச்சை எடுத்து திரள் நிதி கேட்டு பெண்களை ஆபாசமாக திட்டி அதோட கட்ட பஞ்சாயத்து செய்து நில அபகரிப்பு புகாரில் உள்ளே போய் இந்த பதவியை நான் பெறவே இல்லை. அதனால் இந்த காக்கி சட்டையை நான் கழட்ட வேண்டும் என்றால் நில அபகரிப்பு புகார் வரவே கூடாது, எந்த பெண்ணையும் ஆபாசமாக பேசவே கூடாது, திரள் நிதியெல்லாம் வாங்கக்கூடாது, திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தாங்கன்னா என்னுடைய காக்கி சட்டையை கழட்டி போட்டுறேன். காக்கி சட்டையை கழட்டி போட்டுவா கழட்டி போட்டுவான்னு சொல்றியே, கஷ்டப்பட்டு போட்ட காக்கி சட்டையை கழட்டி போனோம்னா நீங்கள் திருந்தணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் IPS அவர்கள் பதிலடி கொடுத்துருந்தாரு. ஸோ தொடர்ச்சியாக இந்த மோதலானது பொதுத்தளத்துக்கு வந்தது. சமூக வலைத்தளத்தில் இருந்து சீமானுடைய தம்பிகள் நாகரிகமாகவோ நாகரிகமற்ற முறையிலோ தொடர்ச்சியாக வருண்குமார் IPS மீதும் அவங்களுடைய மனைவி வந்திதா பாண்டே அவர்கள் மீதும் அவதூறாக ஆபாசமாக கருத்து தெரிவித்துக் கொண்டே வந்தார்களாம். அது முடிவுக்கு வர மாதிரி தெரியல. கடைசியில் கனிமொழி அவர்கள் களத்தில் இறங்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் எவ்வளோ உயர்வான பதவியில் இருந்தாலும் சரி, உயர உயரவே பறந்தாலும் சரி, அவங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஆணை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்ணென்றும் பாராம ஆபாசமாக அவதூறு பரப்புவதும் அருவருக்கத்தக்க முறையில் பிரச்சாரம் செய்வதும் காலகாலமாக தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அதனால் புதுக்கோட்டை காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய வந்திதா பாண்டே அவர்களுக்கு என்னுடைய முழு ஆதரவையும் நான் தெரிவிக்கின்றேன். ஒரு பெண்ணாக, சமூக அக்கறை கொண்ட ஒரு நபராக வந்திதா பாண்டியருடைய கையை பிடித்து அவருக்கு என்னுடைய முழு ஆதரவையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய பொது சேவை செய்யக்கூடிய பெண்களுக்கு எதிராக ஆபாசமாக யாரெல்லாம் சமூக வலைத்தளத்தில் தாக்குதல் தொடுக்கின்றார்களோ அந்த ஆபாச பேர்வைகளை கைது செய்து உள்ளே போடணும் அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க.
நம்முடைய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மட்டுமே வந்து சீமானுடன் மோதிக்கொண்டு கிடந்தார் என்று நாம் சொன்னோம். இல்லை இல்லை, பின்னாடி கவர்மெண்ட் இருக்கிறது, கவர்மெண்ட் இருப்பதனால தான் சீமானுக்கு தொடர்ச்சியாக வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனால் இனி சமூக வலைத்தளத்தில் எங்களுடைய உரையாடலை நாங்கள் நிறுத்தி கொள்ளுகின்றோம் அப்படின்னு சொன்ன வருண்குமார் அவர்கள் சொல்லி 24 மணி நேரம் கூட ஆகலை. அதற்கு பிறகு காக்கி சட்டையை கழட்டி போட முடியாதியா, இது என்ன உன்ன மாதிரி பிச்சை எடுத்து போட்ட சட்டையா, திரள் நிதி என்று சொல்லிவிட்டு அப்படின்னு உரையாடலை நிறுத்துகின்றோம் என்று சொல்லிட்ட பிறகு கூட சீமான் மீது விமர்சனம் வைக்கிறார்னா, மேலிருந்து அரசாங்கமானது, யோ நீ ஏன் சமூக வலைத்தளத்தில் இருந்து விலகிற, அதெல்லாம் வேணாய்யா, தொடர்ந்து சீமான அடியா, அவன் என்ன பெரிய ஆளா, அவதூறு பரப்பிட்டே இருக்கிறானுங்க அவனுங்க தம்பிங்கெல்லாம், அதுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் சீமானு, இவன் என்ன அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுயா அப்படின்னு அரசாங்க சார்பிலிருந்து அவருக்கு ஆதரவு கிடைத்திருக்கும். இல்லை அமைச்சர் பெருமக்களிடத்துல கூட இருந்து ஆதரவு கிடைத்திருக்கும். அதனால தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக சீமானை டார்கெட் பண்ணி அடிச்சார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்கம் பக்கத்தில் இல்லைன்னா அதிகாரிகள் துணிச்சலாக அரசியல் களத்தில் கருத்து தெரிவிக்க மாட்டாங்க. அது தெரிந்து கொள்ளாம சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசினாரு, எல்லை கடந்து போச்சு. இப்ப கனிமொழி அவர்கள் களத்தில் இறங்கிட்டாங்க. சீமான் அவருக்கு ஆபத்து நெருங்கி போய்விட்டது. எனக்கு தெரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீமானுடைய கதையை வந்து முடிச்சுக்கிட்டு வருது திமுக அரசாங்கம். இன்னைக்கு கனிமொழி அவர்கள் போட்ட ட்வீட்டையும் சரி, வந்திதே பாண்டே அவர்களுக்கு தெரிவித்த ஆதரவும் சரி, மிகப்பெரிதாக பேசுவார்கள் சமூக வலைத்தளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும். அதன் மூலமாக சீமானுக்கு எதிரான கருத்தியல்கள் வந்துடும். கைது பண்ணா கூட தப்பு கிடையாதுயா. எவ்வளோ நாளாக ஆபாசமாக பேசுகிறான் பாரியா இவன். ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி மிரட்டியிருக்கான் பாரியா இவன். இவன் அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டவனா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா என்ற கருத்தியலை உருவாக்கி கட்டம் கட்டிடுவாங்க. அதை விரைவில் சந்திக்க போகிறோம். யாகாவாராயினும் நாகாக்க. நன்றி நண்பர்களே.